தற்போதைய நாடக வரலாற்றில் முதன்முறையாக ஒலி வாங்கி இல்லாமல் நடத்தப்பட்ட ஒரு அற்புதமான காட்சி. மழையின் காரணமாக ஒலி வாங்கி அகற்றப்பட்டு அதன் பிறகு முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக ஒலி வாங்கி இல்லாமல் அன்றைய காலகட்டம் போல இந்த காட்சி அமையப்பெற்றது. மிகவும் சிறப்பாக அமைந்திருந்தது. இந்நிகழ்வில் இந்த நாடகத்தில் கலந்து கொண்ட நாடக கலைஞர்கள் மற்றும் இசைக்கலைஞர்களுக்கு எமது மாயாகுளம் மாதவன் யூடியூப் சேனல் சார்பாக மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
மைக் செட் ஆன் பண்ணல. இப்போ பக்கத்தில் போனால் தான் கேட்கும். பக்கத்தில் போனால் தான் கேட்கும். பக்கத்தில் போயிடும்.
அந்த காலத்துல இப்படிதான் போட்டாங்க நாடகம். என்ன அந்த காலத்துல இப்படித்தானே நாடகம் போட்டது.
ஆ ஆ
அந்த காலத்துல டியூ டியூப் லைட் தான் நாடகம் போட்டது. அந்த காலம் அந்த நினைவு எனக்கு நினைவு வருது. எப்படி அந்த நினைவு இப்போ வருது.
ஆமாம்.
தேவா.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. உலகத்தில் தர்மம் அழிந்து அதர்மம் தலைதூக்கும் காலத்தில் என் போன்றவர்கள் அவதாரம் செய்து தர்மத்தை நிலைநாட்டுவதாகும். அசுரர்கள் தேவ நாட்டை கைப்பற்ற நினைத்து தேவர்களுக்கு இடுக்கல் விளைவிக்க தேவர்கள் அனைவரும் என் தந்தை சிவனை காண கைலாயம் வந்தார்கள். தேவர்களே, என்னை நாடி வந்த காரியத்தை நன்றறிவே, சற்று பொறுத்திருங்கள். அவர்கள் அழியும் காலம் நெருங்கிவிட்டது என்று சினம் கொண்டு நெற்றி கண்ணை திறக்க அதிலிருந்து அருவமும் உருவமாய் அனாதையாய் புலம்பமாய் புலம்பதோர் மேனியாக ஒரு திருமுருகன் வந்து உதித்து என் தாயிடம் சக்தி வேலை பெற்று அசுரர்களை அழித்து தேவராஜமை தெய்வ யானை திருமணம் முடித்து என்னை நாடி வரும் பக்தருக்கு வேண்டிய வரங்களை அளித்து வருகிறேன். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்ற சொல்லுக்கு இணங்க நாரதரின் காலம் கேட்கின்ற வழக்கம் நாரதரை எதிர்பார்க்கலாம். பாப்பா பாடுறா, பாடி வாரா பாடுறா.
கனலில் கருவாகி புனலில்
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தனூர் எந்த
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தனூர் எந்த கனவும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையூர். கனவும்
புனலில் உருவான கந்தனூர் எந்த ஊர்?
குன்றங்களில் கோயில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ.
குன்றங்கோளில் கோவில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ?
குன்றங்களில் கோயில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ. தொண்டர் பல பேரும் கொஞ்சம் தமிழ் பாடல் தந்த சுகம் அல்லவோ.
தொண்டர் பேரும் தொண்டர் வடி பேரும் கண்ட சுகம் என்னவோ?
உருகி அவர் பெயரை உரைக்கும் பல பெயரும் அடையும் பலன் என்னவோ.
உருகி அவர் பெயரை ஊற்றுகின்ற நிலையில் அடையும் பலன் என்னவோ?
கருகி துயரோட கவலை பறந்தோட பெருகும் அருள் அல்லவோ.
கருகி துயரோட கவலை பறந்தோட பெருகும் அருளல்லவோ.
அழகன் முருகன் நல்லாவினில் குடி தன்னில் கிழவன் பெயர் கொண்டதே.
அழகன் முருகனல்லாவில் குடிகின்ற குமரன் பெயர் கொண்டதே.
பழகும் தமிழ் பாட்டி அவ்வை மூதாட்டி பழனி என சொன்னதால்.
பழகும் தமிழ் பாட்டி ஔவை மூதாட்டி பழனி என சொன்னதால்.
ஞான பழனி என சொன்னதா கடலில் கருவாகி புனலில் உருவான கந்தனோ தனமும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் வாழும் மனிதர்களின் சிந்தையோ. கந்தா கடம்பா கதிரேசா கார்த்திகேயா, இந்த நாதனின் ஆனந்த கோடி நமஸ்காரம் முருகா.
வர வேண்டும், வர வேண்டும், நாரதர் மகரிஷியை வர வேண்டும். ஈரேழு பதினான்கு உலகம் செல்லக்கூடிய வல்லமை படைத்த நாரதர் மகரிஷியை தாங்களுடைய வருகையால் இந்த கழுகாசலமே பெருமை அடைந்திருக்கிறது. ஏனால் வந்தாரை வரவேற்பது தமிழுடைய பண்பாடு. அப்படிப்பட்ட தமிழ் கடவுளாகிய என்னை தாங்கள் காண வந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களை நான் வரவேற்க வேண்டும். என்ன காரணம் என்றால், அந்நியராக இருந்தாலும் படியேறி வந்துவிட்டால் பச்சை தண்ணியாவது கொடு என்று சொல்வார்கள். தாங்கள் வந்திருக்கின்ற இடம் சிறப்புக்குரிய இடம். இந்த இடத்திலே உங்களுக்கு நான் வரவேற்பு எப்படி கொடுக்க வேண்டும் என்றால், இனிதான சுரைஞான இசை மேதையே,
இனிதான சுகஞான இசை மேதையே,
இனிதான சுரைஞான இசை மேதையே, எனதன்பு உயர்வான தவயோகியே,
எனதன்பு சுகஞான தவயோகியே,
இனிதான சுரைஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே, நாரதரே,
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை, மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை மதிப்போடு வர வேண்டும் தவரிசியே.
போடு வர வேண்டும் தவயோகியே,
இனிதான துறையான இசை மேதையே.
நீதான
நாரத மகரிஷி, தாங்களுடைய வருகை என்னவென்று நான் அறிய வேண்டும் என்றால், தாங்களை பார்க்கின்ற போது நீரில் பூத்திருக்கும் தாமரை மலர்கள் பனித்துளியில் எப்படி மலர்ந்திருக்குமோ அதுபோல் உங்கள் முகம் மலர்ந்திருக்கின்றதை பார்க்கின்ற பொழுது எனக்கு ஏதோ ஒரு நல்லது ஒரு செய்தி கொண்டு வந்திருப்பது போல் தெரிகிறது. அந்த வந்த காரண காரியங்களை எனக்கு எடுத்து சொல்லுங்கய்யா, நான் கேட்டுக்கொள்கிறேன்.
முருகா, தங்களுக்கு தொண்டை நாட்டிலே குறிஞ்சி நிலத்திலே சிற்றூர் அருகிலே ககன மார்க்கமாக வரும்போது கனி ஒன்று கண்டு வந்தேன் முருகா.
வரும் பொழுது கனியை கண்டீங்களா வள்ளியை கண்டீங்களா?
பள்ளிதான் முருகா பார்த்து வந்தேன்.
எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமில, நீங்க கண்டு வந்ததை விட கையோட கூட்டிட்டு போய் வாங்க, போய் கூட்டிகிட்டே வந்திருக்கு இன்னைக்கு. என்னத்துக்கு?
வெற்றிவேல் முருகனுக்கு.
இன்னொரு மாலை இல்லையா?
ஒரு மாலை தான் இருக்கு போல. வாங்க வாங்க, அந்த மாலை எடுத்துக்கப்பா. மாலை இருந்துச்சு, இந்த மாலை
வேணாம் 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 வேணாம். நாரத மகரிஷியா, பள்ளி, நான் உன்னை மணக்க வேண்டும் என்று உன்னை அழைத்து வர சொன்ன நாரதரை அதே போல் அழைத்து வந்து நம்ம இருவருக்கும் அவருடைய தலைமையிலே திருமணத்தை முடிப்பதற்காக வந்திருக்கிறார்கள். நான் உன்னை கல்யாணம் பண்ணணும் என்று ஆசைப்பட்டேன். அந்த ஆசையை நிறைவேற்றிருக்காரு. உனக்கு சம்மதம் தானே?
முருக கடவுளே, எனக்கு ஒரு வர வேண்டும்.
என்ன வர வேண்டும்?
உலக மக்கள், நாட்டு மக்கள், தெய்வான வள்ளி, தெய்வ யானை வள்ளி அப்படி என்று ஒருபோதும் இல்லாமல் வள்ளி தெய்வான வள்ளி தெய்வான என போற்றும்படி வரம் கிடைக்க வேண்டும். ஏன்னா இரண்டாவதாக நான் இருப்பினும் தரத்திலாவது முதலிட வேண்டும். தாரம் இரண்டாக இருந்தாலும் என்னுடைய தரமாகப்பட்டது எப்பொழுதுமே முதலிடமாகவே கிடைக்க வேண்டும். முருகா கிடைக்குமா?
உண்மையை சொன்னதான் நீ கேட்ட வரம் அருமையான வரம். ஏன்னா நான் வந்து முன்பு கல்யாணம் பண்ணியிருக்கிறது தெய்வ யானை எந்த குலத்தில் பிறந்தவன்? பிராமண குலத்தில் பிறந்தவன்.
சரி,
அப்ப நீங்க எங்க பிறந்திருக்கீங்க?
நாங்க வேடுவரி நம்மள.
வேடுவர் குறவர் குலத்தில் பிறந்திருக்கீங்க.
ஆமா,
அதனால நீங்க கேட்கறத நான் கொடுத்தேன்னா நல்லா இருக்குமா?
அப்ப கொடுக்க மாட்டீங்களா?
மூத்ததாரம் இருக்கும் போது இளையதாரத்துக்கு கொடுக்குறேன்.
வாங்க நாரதரே, அப்ப நம்ம போயிருவோம். வாங்க.
ஐயோ மாப்பிள்ள மாப்பிள்ள
அப்ப நீங்களும் சாமான் எடுத்து வைங்க. நாராயணா, உங்களுக்கு திருமணம் பார்க்க
என்ன முருகா? முருகா வரம் கிடைக்குமா கிடைக்காதா?
நீங்க கேட்ட உடனே கொடுத்துட்டேன்னு வைங்கள. அப்ப முருகன் அதுக்கெல்லாம் முத முதல் காரணமா இருந்தாருன்னு நாட்டு மக்கள் என்ன ஏசிடக்கூடாது.
சரி, உலக நன்மைக்கு தானே முருகா.
ஏன்னா இந்த உலகம் உள்ள வரையில் நாட்டு மக்களுக்கு நோய் நொடி இல்லாமல் எந்த பிணியும் இல்லாமல் மாரியத்தா ஆலயத்தில் எப்படி எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறோமோ
பதினாறு செல்வம் பற்றி நீரோடி காலம் எல்லோரும் வளம்
இந்த இந்த உலகம் உள்ள வரையிலும் நாட்டு மக்கள் நலமாக வாழ்வார்கள். முதல் வரம். இரண்டாவது வரம் கேட்டுகிறேன். அந்த இரண்டாவது வரத்திலே எனக்கு தாரத்தில் இரண்டாம் தாரமாக இருந்தாலும் தரத்தில் முதல் தரம் என்று இருக்கிறார்.
தரத்தில்
இன்று முதல் உலகம் உள்ள வரையில் தெய்வ யானை வள்ளி என்று அழைக்காமல் வள்ளி தெய்வானை என்றே நாட்டு மக்கள் எல்லோரும் அழைப்பார்கள். உன் மனம் போல் வாழ்வு என்று சொன்னது போல மாலையை கொடு.
அப்படியே ஆகட்டும் முருகா. முருகா கெட்டி மேல முழங்கட்டும். கை தட்டுங்கப்பா.
ரகுபதி ராகவ
நவ திரு டிவி தங்கராசு நாமோ வாழ்க வாழ்கவே.
அதுக்கு தானே நானே வந்தேன். எல்லாருக்கும் வணக்கம். வர்றேன்.
சரி சரி சரி.
எல்லாருக்கும் பண்றேன்.
உங்ககிட்ட ஆசீர்வாதம்.
ஆட்டைன்னு சொல்லலையே. பார்த்து பார்த்து நோய் நொடி இல்லாம வாழணும். இருக்கு வரையில வித்தா இருக்கு வரையில ஆ பிள்ளைகளை நம்மளுக்கு கஞ்சி ஊத்துறானா ஊத்தலையா? நோய் நொடி இல்லாம இருந்தா போதும்.
அம்மா,
வாங்கிட்டா வாங்கிட்டா வாங்கிட்டா.
பழைய காலத்தை நினைவூட்டி விட்டீர்கள்.
உண்மைதான். அப்படியே போடுங்க.
மைக் இல்லாம பாடின ஒரு காலத்தை இன்னைக்கு நினைவூட்டி இருக்கிறோம். ஆமா,
இல்ல இன்னும் கொஞ்சம் நேரம் சரி பண்ணலாம்.
பக்கத்துலயே இருக்காரு
வலது பக்கம்
ஆத்தாவையே அவ்வளவுதான். உன் கிரிவலம் வந்தாலே தெரியும்.
திறக்கல
என்ன ரவுண்ட் பண்ணிருக்காரு போல.
இல்ல, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்க. இங்கே தானே கும்பிடு சும்மா இருக்கும்.
காலை ஏழு மணி தான் போட்டிருக்காங்க.
ஏழு மணிக்கு சொன்னாருக்கு அவங்க ஏழு மணிக்கு தானே போடுறாங்க. நடை திறக்கும் காலை ஏழு மணி.
அவ்வளவுதான். வந்து வாசல் நின்னாலே போதும்.
ரைட்டு, சந்தோஷம்.
ஐயா, முருகப்பெருமானை வாசல் நின்னாலே போதும்.
போதா?
ஆனா அங்கதான் மழை பெய்யுது.
பூரா வள்ளி நாயகி அம்மா கத்து வந்து உலக மக்களுக்கு இடையில ஒரு அருள்
வாக்கா முத்துப்பேட்டை தானே?
விபூதியை கொட்டிட்டாங்க, வச்சுட்டாங்க.
இந்த கொட்டை போட
அப்படியே வை, அப்படியே வை, அப்படியே வச்சிருங்க.
ஆமா.
காலையில அவங்கள போய் சொல்ல முடியாது.
அம்மா எனக்கு
சாமி.
வா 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 ஏய் ஏய் வா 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 வா.